வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கும் மற்றும் பாதுகாக்கும் அரசியலமைப்பை உருவாக்க இந்தியாவின் ஆதரவை வலியுறுத்துவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் அடுத்த வருடம் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 75,000 கிலோ நாட்டரிசி மனித பாவனைக்கு பொருத்தமற்றது என கண்டறியப்பட்டுள்ளது. புதிய சபாநாயகர் பதவிக்காக எதிர்க்கட்சியிலிருந்தும் பெயரினை முன்மொழிய உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவிக்காக 3 பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசியல் தரப்புகள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் கரவெட்டியில் எலி காய்ச்சலால் 23 அகவையுடைய இளைஞன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மீகொடை நாகவத்தை பகுதியில் மகிழுந்தில் பயணித்த நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய துருப்புக்களுக்கான எரிபொருள் விநியோகத்தின் முக்கிய எண்ணெய் நிலையத்தை உக்ரைன் தாக்கியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிரியாவின் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுவுடன் ரஷ்யா நேரடி தொடர்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு அரச ஊடகம் தெரிவித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கும் மற்றும் பாதுகாக்கும் அரசியலமைப்பை உருவாக்க இந்தியாவின் ஆதரவை வலியுறுத்துவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது.
இலங்கையில் தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கும் மற்றும் பாதுகாக்கும் வகையிலான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு இந்தியாவின் ஆதரவை வலியுறுத்துவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ள நிலையில் தமிழ் மக்கள் சார்பான கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பிரித்தானியர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்றதில் இருந்து இனப்பிரச்சினை தீர்க்கப்படாத நிலையில் இலங்கை வரலாற்றில் மிக முக்கியமான தருணத்தில் இலங்கை ஜனாதிபதியின் இந்திய விஜயம் அமைந்துள்ளது. கடந்த 75 ஆண்டு கால இலங்கையின் அரசியல் கொள்கைகளும் தீர்க்கப்படாத இனப்பிரச்சினையும் இலங்கையை பொருளாதார ரீதியாக மட்டுமன்றி அரசியல் ரீதியாகவும் வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் எதிர்காலத்திற்கான கொள்கைகள் நிச்சயம் வேறுபட்டிருக்க வேண்டும். இலங்கையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புதிய அரசாங்கத்திற்கு அண்மையில் வழங்கப்பட்ட மக்கள் ஆணையானது முழுமையான முறைமை மாற்றத்திற்கானதாகும். வழமை போன்ற செயற்பாடுகள் இனி சாத்தியமில்லை என்பதை உணர்த்துகின்றது. இலங்கையில் இனப்பிரச்சினைக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று ஒற்றையாட்சி அமைப்பு முறையாகும். இலங்கையின் அரசியல் அமைப்பின் 13வது திருத்தம் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட மாகாண கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரை அர்த்தமுள்ள சுயாட்சி மற்றும் சுயநிர்ணய உறுத்தினை அடைய முடியாது. இதன் அடிப்படையிலேயே தமிழ் மக்கள் அதனை நிராகரித்தனர். 13வது திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டு 36 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் அது கொண்டுவரப்பட்ட காலத்தை விடவும் தற்போது நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ளது. நாட்டின் உயர் நீதிமன்றங்களில் 30க்கும் மேற்பட்ட நீதித்துறை தீர்ப்புகள் உள்ளன. அவை அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரை கொழும்பில் உள்ள மத்திய அரசாங்கத்திடமே அனைத்து அதிகாரங்களையும் குவியச் செய்துள்ளது. இந்த விடயம் அதிகார பகிர்வுக்கு எதிராகவே காணப்படுகின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று 3 நாள் பயணமாக இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளார். பின்னர் இந்திய அரசாங்கத்தின் பல பலம் வாய்ந்த அமைச்சர்களுடன் ஜனாதிபதி இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் மற்றும் இலங்கைக்கு இடையில் முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவதற்கான வர்த்தக திட்டத்தில் இந்தியாவும் இணைந்து கொள்ளும். பின்னர் ஜனாதிபதி புத்தகயாவிற்கு விஜயம் செய்ய உள்ளதுடன் ஜனாதிபதியுடன் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் இந்திய பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையின்படி இந்து சமுத்திர பிராந்தியத்தில் இலங்கைக்கு மிக நெருக்கமான அண்டை நாடாக முன்னுரிமை அளிக்கப்படும் என இந்திய வெளிவிவகார அமைச்சு அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயம் குறித்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் அடுத்த வருடம் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடத்த ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அடுத்த வருடம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான திகதிகளை அரசு தீர்மானித்துள்ளது என்று நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலின் வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏப்ரல் மாத தொடக்கத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அத்தோடு 7 ஆண்டுகளுக்கு மேலாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் செப்டம்பர் மாதம் நடத்தவும் அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை விரைந்து முடிக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகின்றது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக மருதமடு அன்னை திருத்தல பரிபாலகராக பணியாற்றி வரும் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ளார். 2017ஆம் ஆண்டு தொடக்கம் மன்னார் மறை மாவட்டத்தின் ஆயராக பணியாற்றிய பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ 76 அகவையில் ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து அந்த மறை மாவட்டத்திற்கு மன்னார் மறை மாவட்ட குருவாகிய அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை புதிய ஆயராக திருத்தந்தை பிரான்சிஸால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
திருத்தந்தையின் இந்த நியமன செய்தி மன்னார் புனித செபஸ்டியர் தேவாலயத்தில் மன்னார் மறைமாவட்ட குருக்களுக்கென ஒழுங்குபடுத்தப்பட்ட சிறப்பு கூட்டத்தில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோவினால் உத்தியோகபூர்வமாக நேற்று மாலை வாசிக்கப்பட்டது. மேலும் புதிய ஆயராக நியமனம் பெற்ற அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை மன்னார் மறைமாவட்ட குருக்களில் இருந்து நியமனம் பெற்ற முதலாவது ஆயர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 75,000 கிலோ நாட்டரிசி மனித பாவனைக்கு பொருத்தமற்றது என்று கண்டறியப்பட்டுள்ளது.
இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 75,000 கிலோ நாட்டரிசி மனித பாவனைக்கு பொருத்தமற்றது என்று கண்டறியப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக கடந்த 4ஆம் திகதி முதல் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தனியார் இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. அதன்படி தற்போது இந்தியாவிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் கடந்த 4ஆம் நாள் முதல் சனிக்கிழமை வரை தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட 2300 மெட்ரிக் டன் அரிசி சுங்கத்திற்கு கிடைத்துள்ளது. அவற்றில் 90 வீதமானவை சுங்கத்திலிருந்து தற்போதைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட 3 கொள்கலன்களில் இருந்த பெருமளவான அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என நேற்று உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். சுமார் 75,000 கிலோ அரிசி இவ்வாறு பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரிய வந்துள்ளது. நாட்டுக்கு கொண்டு வரப்படும் அரிசி சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு முன்னர் சுகாதார அமைச்சின் உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்படும். அதன்படி பரிசோதனைகளின் போது இறக்குமதி செய்யப்பட்ட 3 கொள்கலன்களில் இருந்த 75,000 கிலோ அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரியவந்துள்ளது. அவற்றில் 2 கொள்கலன்களில் உள்ள அரிசியில் வண்டுகள் இருந்ததாகவும் மற்றைய கொள்கலனில் இருந்த அரிசியில் உற்பத்தி நாள் அடங்கிய பழைய லேபிள்களின் மேல் புதிய லேபிள் ஒட்டப்பட்டிருந்ததாலும் அந்த கொள்கலன்களை சுங்கத்தில் இருந்து விடுவிக்க சுகாதாரத்துறை அனுமதி வழங்கவில்லை. தற்போதைக்கு மனித பாவனைக்கு உதவாத குறித்த அரிசி தொகையை மீண்டும் திருப்பி அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புதிய சபாநாயகர் பதவிக்காக எதிர்க்கட்சியிலிருந்தும் பேரினை முன்மொழிய உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
புதிய சபாநாயகர் பதவிக்காக எதிர்க்கட்சியிலிருந்தும் பேரினை முன்மொழியவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். அசோக ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகினால் மட்டும் போதாது, அவர் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்தும் விலக வேண்டும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் விடுதலை முன்னணி ஒரு பொறுப்பான கட்சியாக செயற்பட வேண்டும். வெளிப்படையாக சபாநாயகர் பதவியில் இருந்து விலகினால் மட்டும் போதாது. இவர்கள் செய்தது நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தும் செயலாகும். அவர் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக வேண்டும். இது தொடர்பாக எமக்கு கடுமையான விமர்சனங்கள் உள்ளன. செவ்வாய்க்கிழமை எதிர்க்கட்சியிலிருந்தும் சபாநாயகர் பதவிக்கான பெயர் ஒன்றை முன்மொழிவோம் என எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் அடுத்த சபாநாயகராக திசை காட்டியால் பரிந்துரைக்கப்படும் நபரின் மீதும் நம்பிக்கை இல்லை. இதில் பலத்த சந்தேகம் உள்ளது. அடுத்த முறை நம்மை ஏமாற்ற முடியாது. நாங்கள் ஏமாற்றப்பட்டு அவரை ஆதரித்தோம். எனவே எதிர்வரும் நாடாளுமன்ற நாளில் எதிர்க்கட்சியில் இருந்து முன்மொழியப்படுபவர் தவறான கல்வி சான்றிதழ்களை கொண்டிருப்பவர் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் பதவிக்காக 3 பேர்கள் முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசியல் தரப்புகள் தெரிவிக்கின்றன.
இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியதை அடுத்து சபாநாயகர் பதவிக்காக 3 பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசியல் தரப்புகள் தெரிவிக்கின்றன. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிஹ், நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஹால் கல்பத்தி ஆகியோரின் பெயர்களே புதிய சபாநாயகராக பதவியேற்பதற்கான வேட்பாளர்களாக முன்மொழியப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நாடாளுமன்றம் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிக் தலைமையில் டிசம்பர் 17ஆம் நாள் மீண்டும் கூடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்போது புதிய சபாநாயகர் நியமனம் அரசியலமைப்பு நெறிமுறைகளுக்கு இணங்க அன்றைய நாள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சையை தொடர்ந்து அதனை தற்போதைக்கு நிரூபிக்க முடியாத நிலையில் அவர் பதவி விலகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கரவெட்டியில் எலிக்காய்ச்சலால் 23 அகவையுடைய இளைஞன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் கரவெட்டியில் எலிக்காய்ச்சலால் 23 அகவையுடைய இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இளைஞர் நேற்றிரவு 11:30 மணியளவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த கிருபாகரன் கிரிசாந்தன் என்ற 23 அகவையுடைய இளைஞர் சுகயீனமுற்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இந்த இளைஞர் அவரின் உடலில் நோய் அதிகரிக்க யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் கோமா நிலைக்கு சென்ற குறித்த இளைஞர் நேற்றிரவு 11:30 மணியளவில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் துயரத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இதுவரை 66 பேர் எலிக்காய்ச்சல் நோய் அறிகுறிகளுடன் வந்து சிகிச்சை பெற்றுள்ளார்கள் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது 32 நோயாளர்கள் வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெறுகின்றார்கள் என தெரிவித்துள்ளனர்.
மீகொடை நாககவத்தை பகுதியில் மகிழுந்தில் பயணித்த நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மீகொடை நாககவத்தை பகுதியில் மகிழுந்தில் பயணித்த நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மீகொடை நாககவத்த பகுதியைச் சேர்ந்த 32 அகவையுடைய ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் நேற்றிரவு மூத்த சகோதரர் வீட்டுக்கு சென்று மீண்டும் மகிழுந்தில் வீடு திரும்பியுள்ளார். அதன்போது வீதியோரம் மறைந்திருந்த இருவர் வாகனத்தை இடைமறித்து துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பியோடியுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த நபர் ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரையில் தெரிய வராத நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை மீகொடை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்ய துருப்புக்களுக்கான எரிபொருள் விநியோகத்தின் முக்கிய எண்ணெய் நிலையத்தை உக்ரைன் தாக்கியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்ய துருப்புக்களுக்கு எரிபொருள் விநியோகத்தின் முக்கிய ஆதாரமாக இருக்கும் எண்ணெய் நிலையத்தை உக்ரைன் ட்ரோன்கள் மூலம் தாக்கியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் ஓரியோல் பிராந்தியத்தில் உள்ள ஸ்டீல் ஹோர்ஸ் எனப்படும் எண்ணெய் உற்பத்தி கட்டுப்பாட்டு நிலையத்தை குறிவைத்து உக்ரைனிய ஆளில்லா விமானங்கள் நள்ளிரவில் தாக்குதல் நடத்தியதாக அந்த நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த எண்ணெய் நிலையம் உக்ரைன் எல்லையிலிருந்து சுமார் 170 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுடன் இந்த தாக்குதலில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டாலும் எந்தவித உயிரிழப்பும் ஏற்படவில்லை என ரஷ்யாவின் ஓரியோல் மாகாண ஆளுநர் ஆண்ட்ரே கிளிச்கோ தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த தாக்குதலின் போது 11 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைனின் ராணுவ நடவடிக்கைகள் ரஷ்யாவின் எண்ணெய் நிலையங்களை தாக்கும் நோக்குடன் செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனின் இந்த தாக்குதலால் ரஷ்யாவில் எண்ணெய் விநியோகத்தில் தாக்கம் ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிரியாவின் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுவுடன் ரஷ்யா நேரடி தொடர்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு அரச ஊடகம் தெரிவித்துள்ளது.
சிரியாவின் ஹயாத் தஹ்ரிர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுவுடன் ரஷ்யா நேரடி தொடர்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. சிரியாவிற்குள் தனது இராணுவ தளங்களை பராமரிப்பதை ரஷ்யா நோக்கமாக கொண்டுள்ளது என்று அந்த நாட்டின் துணை வெளியுறவு அமைச்சர் மிகைல் போக்டானோவ் கூறிய கருத்தை மேற்கோள் காட்டியே இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் சிரியாவில் உள்ள தூதர்கள் மற்றும் பிற வெளிநாட்டினரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான பராமரிப்பு நடவடிக்கைகளை தமது நாடு நிறைவேற்றும் என்று ரஷ்யா நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் இஸ்லாமிய அரசில் இருந்து பயங்கரவாதிகளை எதிர்த்து போராடும் நோக்கத்துடன் சிரியர்களின் வேண்டுகோளின் பேரில் தமது நாட்டு படையினர் கலந்து கொண்டதாகவும் ரஷ்யா கூறியுள்ளது. ரஷ்யா தற்போது சிரியாவில் 2 தளங்களை கொண்டுள்ளது. அவை டார்சஸில் ஒரு கடற்படை தளம் மற்றும் லதாகியா துறைமுக நகருக்கு அருகிலுள்ள கெமிமிம் விமான தளம் என்பனவாகும். சிரியாவில் பஷர் அல் அசாத்தின் ஆட்சியின் சரிவுக்கு பிறகு தோன்றிய மிகவும் சக்தி வாய்ந்த கிளர்ச்சி குழுவாக நுஸ்ரா முன்னணி என்ற பெயரில் அதிகாரபூர்வ அமைப்பு தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் சன்னி இஸ்லாமிய போராளி பிரிவு பல மேற்கத்திய சக்திகளால் பயங்கரவாத அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் இருந்து ஹயாத் தஹ்ரிர் அல் ஷாமை நீக்க முடியும் என்று இங்கிலாந்து அரசாங்கம் சமீபத்தில் கூறியமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.